வந்துருச்சு. ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதிக்கணும். அப்பதான் வந்து சாறு இறங்கும். நீங்க வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து பொடியை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இது வந்து 3/4 டம்ளர் தான் வரும். கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். பாருங்க, நம்ம வடிகட்டியாச்சு. இந்த அளவுக்கு நம்ம 2 டம்ளர் போட்டோம். இது வந்து 3/4 டம்ளர் தான் வந்திருக்குது. இப்ப இதுக்கு வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை தான் சேர்க்கணும். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வெல்லம் இல்லைன்னா பனங்கற்கண்டு இதுல எது வேணாலும் வந்து சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் சேர்த்தவே கூடாது. நல்லா வந்து ஆத்தி டீ குடிக்கிற பதத்துக்கு குடிக்கலாங்க. சூப்பரான ஒரு ஹெல்த் ட்ரிங்க்ஸுங்க. நம்ம வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டா இருந்துச்சுன்னா கூட இதை வந்து வச்சு குடிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளுடைய மல்லி டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டிடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும்.